ஆற்றுல குளிக்க போயிட்டுருக்கோம் நண்பர்களே. போயிட்டு பாருங்க, கொஞ்ச நேரத்துல ஆறு வந்துடும். நீ முங்கி நல்லா குளிக்க போகிறோம். பார்த்து பைக்கில் போயிட்டுருக்கோம். என்ன
டவுன் என்ன வண்டி அது? விளாக் பண்ணிட்டு போவோம். ஹலோ கைஸ், இன்னைக்கு
Why not?
தான் விமலண்ணே ப்ரோக்கு மேரேஜ். எப்படி ஆரம்பிக்கு
வாழை வாழை இந்த வாழைக்குலை வச்சா வாழையில வரக்கூடிய அந்த கண்ணு பெருகிறது மாதிரி அந்த சந்ததிகள் பெருவாங்களாம்.
வாழைக்குலை அறுக்க வந்திருக்கோம்.
அதுக்காண்டி விமலன்
சொல்ல தெரியல, இனிமேல் அடுத்து போகிறோம்.
அது நம்ம அது ஆன் பண்ணாமல் பேசும்போது ஒரு மாதிரி திணறுது இல்லை.
எழுதிட்டு வரணும். ஆமால,
ஆனால் இவங்களும் எப்படி தான் பேசணும்னு தெரியல. பத்தியா டிடிஎஃப் வாசன்லாம் ஒரு மாதிரி குழம்பு இல்லை, பேசுறது கரெக்டாக பேசுனாரு.
எல்லாம் எழுதி படிச்சுட்டு தான் வர மாதிரி.
காய்ஸ் நம்ம இப்போ விமலானே வா காய்ஸ், இப்போ நம்ம விமலானோட திருமண
என்ன வில்மணி
திருமண விழா
சார், நாங்கள் இப்போ விமலானே கல்யாணத்துக்கு அந்த பந்தில சுட சுட வாழைப்பழம் வைக்கிறதுக்கு வாழைப்பழம் கொண்டு போகிறோம்.
வருகை தந்திருக்கிறேன்.
அவங்க அங்கே இரு.
வாங்க காய்ஸ், இப்போ நம்ம விமலானே கல்யாணத்துக்கு நம்ம இப்போ வாழைக்கங்க எடுக்க வந்திருக்கோம். வாழை மரத்தை பாருங்க எவ்வளோ நிற்குதுன்னு பாருங்க. அந்த ஒரே ஒரு விவசாயி தான் இது ஃபுல்லத்தையும் பார்த்துட்டு வராது. இப்போ அவங்கள கூட்டிருக்கோம், இப்போ வந்துட்டு இருக்காங்க.
அது வேற யாரும் இல்லை, நம்ம எஸ்ரம் தான்.
ஒரு 50 குளம் நாங்கள் கேட்டிருக்கோம். பாப்போம் இன்னைக்கு பழத்தை டேஸ்ட் பார்த்துட்டு பாருங்க. சூப்பர் பழம். ஒன்று வச்சா நாக்கில் வச்சாலே தேன் கிடக்கா போவாங்க.
வேற என்ன
பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டிருக்கோம் வாரேன்றாங்க. கொலையை பாருங்க, அந்த கொலையை கட்டுப்பா, அந்த கொலையை கட்டு, நல்ல கொய்யா
வேற கொய்யா பழம் இருக்கா? வேற பழம் கிடக்கு. எஸ்ரன்
என்ன ஆ வாரோம். எனக்கு ஒரு கொலை தானே நல்லா இருக்கா?
செமையா இருக்கு,
காயை பறிச்சு பார்த்துடுங்க, காயை பறிச்சுட்டு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல தாளா? காயில் இருக்க டேஸ்ட் வேற எதுலேயுமே வராது, ஈவன் பழத்தில் கூட வராது.
களத்து காய்னா அந்த பருங்காவை இருக்கணும். எதுக்கு அட்டை காயை போட்டு நீ கடிச்சிட்டு அடக்க கிடந்து
டேஸ்ட் தான் முக்கியம், சைஸ் முக்கியம் இல்லை. ம் அவர் இல்லைல்ல, அவர் யார் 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 யார்?
தெரியல, தானே தெரியுதா?
இதான் நம்ம நாகர்கோவில் பனையேறி நாடார்.
வேற தாத்தா எங்க வெளியே போனாங்க, இப்போது வந்துருக்காங்க. ஐடியா. எத்தனை குளம் என்ன, எத்தனை குளம் இருக்கு?
கைஸ், இன்னைக்கு 15 கூட நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
இவங்க தான் இந்த தோட்டத்தை பராமரிச்சுட்டு வர்றது.
பார்க்குறீங்களா? உங்களை இப்போ காமிக்கிற மாதிரி
பார்த்துட்டு விவசாயிகளுக்கு நமக்கு பழம் கிடைக்காது. அது இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த விவசாயம் அடிபடாங்க.
கேமராலாம் எடுத்துட்டு போறீங்களா?
ஆமாம்,
ஆமாம்.
இதான் நம்ம விவசாயி.
நம்ம விவசாயி.
நம்ம விவசாயியால தான் நம்மளுக்கு இத்தனை காய் கிடச்சிருக்கு.
ஓகேவா? இது சும்மா உடனே எல்லாம் வளர வைக்க முடியாது.
ஜஸ்ட் இன்டர்வெட் திங்ஸ்.
சும்மா அந்த காயெல்லாம் கிடைக்காது.
கரெக்ட்
இதுக்கு உரம் வச்சு தான் எப்படி கொண்டு வர முடியும்?
சொல்ல சொல்ல.
சும்மா அந்த காயெல்லாம் வராதுங்க, உரம் வச்சு தான் கிடைக்குது. பார்த்தோன்னா சுத்தமான காய். அதெல்லாம் சும்மா மருந்தெல்லாம் ஒன்றும் அடிக்க மாட்டாங்க. சுத்தமான நம்ம நாட்டு சாணி எடுத்து மரத்தில் வச்சு அப்படி.
அவர்கிட்டே கேட்போம்.
நீங்கள் நாட்டு சாணி தான் வைக்கணும், மருந்தெல்லாம் ஒன்றும் வைக்க மாட்டீங்க.
அவர் நாட்டு சாணி தான்
சுத்தமான பழம்.
கைஸ். அவங்க நாட்டு சாணியை மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க.
அதை இயற்கை பாருங்க, சுற்றி என்ன மரம், இந்த மலை ஸ்பாட்டை பாருங்க.
100% இயற்கையில் தான் நம்மளுக்கு கிடைக்குது.
இந்த ஸ்பாட்லாம் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. சூப்பர் ஸ்பாட்டுங்க.
கன்னியாகுமரியில் அழகான இடம்.
அப்படி பார்த்துட்டு அழகா அஞ்சா எவ்வளோ மரம் நிற்கி பாருங்க, வாழை மரம்.
ஒரு குளம் எத்தனை ரூபா?
ஒரு குளம் ஒரு 300 ரூபா 400 ரூபா வரும்.
எடை எடை சின்னது உண்டு பெருசு உண்டு.
எடை கணக்கு.
ஒரு கிலோ 60 ரூபா.
சூப்பர் குளம். நாக்கில் வச்சாலே போதும், கரைஞ்சிருவாங்க. அது தேன் கணக்காக இருக்கும் டேஸ்ட்டு.
அப்படியாங்க, வச்சு காட்டுங்க.
வண்டி வந்துட்டு
நாளை கழிச்சு தான் நாளை கழிச்சு தானே
வேலை இல்லாமல்
அந்த ராஜவர் மண்டம் வண்டியில் இப்போ அவ்வளோ மண்ணாக இருக்குது. இப்போ தொடச்சா நமக்கு நல்ல நேரம். இப்போ அதனால நாங்கள் வாழை தடையை போட்டு இதில் வாழைக்காய் வைக்க போகிறோம்.
என் சேனல்ல நீ யூடியூப் சேனல் போடுற.
பார்த்தீங்கன்னா இந்த வாழை தடையை அந்த வண்டியில் விரித்து அதுக்கு மேலே நம்ம இப்போ இந்த வாழை கொலையெல்லாம் வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்ன கொண்டு போகிறேன்.
பாருங்க, இதுதான் ரெனிஸ் வீடியோகிராஃபர்.
நாளை கொலவளம் எங்க மேடம்?
இங்கே உள்ள இதை வச்சு நம்ம ஒன்றுமே
ஃபஸ்ட்டு நீட்டாக பேசியிருக்கணும் வீடியோ.
யோசிக்கல.
ஆனில் தானே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இதை நம்ம இப்போ இந்த தடையை வச்சு அதுக்கு மேலே வாழை கொலை வைக்க போகிறோம். அப்போ தான் நம்ம
ம், என்னது என்னாச்சு?
பச்சை சிலந்தி தானே, பச்சை சிலந்தி, பச்சை கலரில் சிலந்தி.
பச்சை சிலந்தினா வெளி கொட்டிட்டான்.
பார்த்தீங்கன்னா பச்சை சிலந்தி இருந்திருக்குங்க.
அந்த பச்சை சிலந்தி கடிச்சா
அது ஒன்றும் பயப்படாதீங்க, அது மருந்துல ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் இது சுத்தமாக இப்போ வீட்டுக்கு போய் சேர்க்கணும்.
அதுக்கு சொல்லு, அதுக்கு என்ன மருத்துவம் சொல்ல, அதுக்கு என்ன மருத்துவம் கடிச்சா?
அதனால அதுக்கு மருத்துவம் வந்து நம்ம நாட்டு மருத்துவம். இங்கே அந்த வாழைக்காலாம் இருக்கலாம், அது வாழை இலையே இப்படி நசுக்கி அதில் வச்சா போதும்.
இல்லை இல்லை, இந்த வாழை இலையை அடிச்சு ரேணி, இந்த வாழை இலை
எடை போட்டு எழுதலாம்னு சின்ன பிள்ளைத்தனமா இருக்காங்க.
லூசு மாதிரி பேசாத. இடம் சும்மா இடம் கிடையாது. அது அது 2 கிலோ கழிக்க தட்டு பார்க்கணும்.
ஆ ஏன்னா இருக்க இதை எடை போட்டு இப்போ அந்த 2 கிலோ கழிச்சுக்கிடுவாங்க, அவ்வளோதானே எல்லாத்துலேயும்.
எவ்வளவு வேலை ஒண்ணு தெரியுமா? 15 கிலோ உண்டு.
ஆ
15 × 2 30 கிலோ.
ஆ ஆ ஆ சரி.
காம்பு போகும். பாக்கி அவ்வளோ இடம்.
எஸ்ரா வா. இன்னைக்கு விளாக் செமையாக போச்சுன்னு நினைக்கிறேன்.
நமக்கு வந்த இடம் முடிஞ்சு. இல்லை குமார் ஒரு வந்தால் நம்ம ஆக்சிடென்ட் அப்புறம் நம்ம அதுக்கு முன்னாடி ஆற்றுல போய் ஒரு சாடி சாடிடும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இல்லை இல்லை, ஆற்றுல இப்போ அண்ணன் சளி பிடிச்சிரும், அப்படிதானே?
ஆத்துல சாடுனா
சரி, நம்ம சரி போடுவோம்.
ஆத்துல சாடுவாங்க.
1 2 3.
செம.